மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்மழை காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறக்கப்படுவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 50 அடியை தாண்டியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 24,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 21,520 கன அடியாக இருந்த நிலையில் இன்று 24,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. தொடர் மழை காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறக்கப்படுவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டமானது 50 அடியை தாண்டியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 50.03 அடியாகவும் நீர் இருப்பு 17.830 TMC-யாகவும் உள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது வினாடிக்கு 24,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது 21,520 கன அடியாக இருந்த நிலையில் இன்று 24,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. தொடர்மழை காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறக்கப்படுவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டமானது 50 அடியை தாண்டியுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை நமது செய்தியாளர் ஜீவித்திடம் கேட்கலாம். ஜீவித், விவரம் என்ன?
வணக்கம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகா மற்றும் கேரளங்களில் மழை பெய்து வரும் காரணமாகவும் கர்நாடகா அணைகளான கிருஷ்ணராஜ சாகர் அணை மற்றும் கபனி அணையில் நீர் நிரம்பி வழிகிறது. இதனால் அங்கிருந்து காவிரி உபரி நீரானது திறக்கப்பட்டு வருகிறது. அங்கிருந்து 22,000 கனஅடி வீதம் திறக்கப்பட்டிருந்த தண்ணீர் நேற்று மற்றும் முன்தினம் 50,000 கனஅடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து 50,000 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து படிக்குப்படி நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதேபோல் நேற்று முன்தினம் 15,856 கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 23,989 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மேட்டூர் அணை நீர்மட்டமும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. நேற்று மாலை 4 மணி நிலவரப்படி 47.78 அடி இருந்த நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 50.03 கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல் குடிநீர் தேவைக்காக 1000 கனஅடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் விவசாயிகளும் மற்றும் பொதுமக்களும் சற்று மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜீவித்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.